ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா விடிகாலில் 3 மணி ஆகுது. கிருஷ்ணகிரியில் நல்லபடியாக நிகழ்ச்சி முடிஞ்சது. நிகழ்ச்சி முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் பெங்களூர் வந்திருக்கோம். பெங்களூரில் இன்றைக்கி நிகழ்ச்சி காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் லாரன்ஸ் அண்ணன், அதாவது நான் தல தளபதி கெட்டப்பு, என் மனைவி அம்மா வந்து அம்மா கெட்டப்பு, மற்றபடி என் கூட ஆடுறதுக்கு வந்திருக்காங்க டான்ஸ் ஆடுறதுக்கு. இப்போ பெங்களூர் வந்து இறங்கிட்டோம். இப்போ ஆட்டோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆட்டோ ஏறிட்டோம். பெங்களூர்லேருந்து விவேக் நகர் போயிட்டு இருக்கோம். விடிகாலில் 3 மணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கன்னா பெங்களூரில் இருக்கோம். பெங்களூரில் விவேக் நகர் கர்நாடகா எம்ஜிஆர் லாரன்ஸ் அண்ணன் வீட்டில் இருக்கோம். அவர் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ அவரை காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா எம்ஜிஆர் லாரன்ஸ் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டோம். அவரை தான் பார்க்க போகிறோம். அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கிறேன்.
உண்மையிலே ஒரு நல்ல மனிதர், சமூக சேவகர், புரட்சி தலைவர் மாதிரியே எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறவர். முதல்ல ஒரு வீடியோவில் கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அவரோட நிகழ்ச்சி தான் இன்றைக்கி வந்திருக்கோம். தேங்க்யூண்ணா.
Welcome. எப்பவுமே நம்ம அன்பாக இருப்போம், பாசமாக இருப்போம். ஒரு மனுஷன் ஒரு முறை தான் பூமியில் பிறக்குவோம். அடுத்த டைம் நம்ம என்ன பிறக்கிறோம்னு சொல்ல முடியாது. இருக்கிற மட்டும் மற்றவங்களுக்கு சேவை செய்வோம், மற்றவங்களுக்கு நல்லதே செய்வோம். நம்ம உண்மையாக பாசமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம். கர்நாடகா எம்ஜிஆர் லாரன்ஸ் உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன் புரட்சித் தலைவர் சார்பாக.
தேங்க்யூண்ணா. எல்லா வீடியோவும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் நம்ம சேனலில் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னா பெங்களூரில் இருக்கோம். பெங்களூரில் எம்ஜிஆர் லாரன்ஸ் அண்ணா வீட்டில் டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கோம். வாங்க எல்லாரும் டிஃபன் சாப்பிட்லாம்.
அவரா சுரேஷா?
வாங்க எல்லாரும் டிஃபன் சாப்பிட்லாம். இப்போ தான் நிகழ்ச்சி கிளம்பிட்டு இருக்கோம்.
பாபா சுரேஷ்.
கார் வந்ததும் ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். காலையில் தான் நிகழ்ச்சி, ஒரு 11-12 மணிக்கு. அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். எம்ஜிஆர் கலையண்ணன் வந்திருக்காரு. ஆனால் சென்னையிலேருந்து வந்திருக்காரு.
ஹாய்.
சென்னையில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அண்ணா பர்ஃபார்ம். சென்னையில் தமிழ்நாடு முழுக்க இன்டர்நேஷ்னல் லெவலில் அவர் தெரியும் எல்லாருமே. அவர் பர்ஃபார்மன்ஸ் வந்து எம்ஜிஆராக இருக்கட்டும், சிவாஜியாக இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், கமலாக இருக்கட்டும், அச்சு தும்சம் பண்ணுவார். அவரோட பெர்ஃபார்ம் வீடியோலாம் நம்ம யூடியூப்பில் போடுறேன், பாருங்கள்.
எவ்வளோ பேர் இருந்தாலும் இப்போ நம்ம Ajith Vijay தானே.
அப்படிலாம் இல்லை, கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
இருடா, அவருக்கும் ஒரு திறமை இருக்குது, தம்பிக்கு ஒரு திறமை இருக்குது, சூப்பரா பண்ணுவாரு.
உண்மையிலே அண்ணனோட வழியில் நாங்கள் வந்துட்டுருக்கோம்.
எனக்கு சென்னையில பிடிச்சது தம்பியை தான்.
அண்ணா ரொம்ப thanks அண்ணா.
ஏன்னா அஜித் தம்பியும் விஜய் தம்பியும் இப்போ வேற லெவல் ரெண்டு பேரும்.
எங்களுக்கு உங்களை பிடிக்கும்.
இப்போ ரஜினி சார் கமல் சார் இருக்கிறாங்க, அந்த மாதிரி அஜித்து கமல், Ajith Vijay, Vijay அஜித், அது ரெண்டும் ஒருத்தருக்கு வருதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப இவர் அங்க பெரிய ஆள் தானே. என்ன சொல்றேன்,
ஏன்னா உங்களோட ஆசை, ஏன்னா நீங்கள்லாம் எங்களுக்கு ஜாம்பவான்.
நீங்க நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ஏன்னா உண்மையிலேயே உங்களெல்லாம் பார்த்து வந்தவங்க தான் நாங்கள்.
என் தம்பி நல்லா இருக்கணும்மா, நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ஏன்னா அண்ணன் எம்ஜிஆர் பண்ண தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா. எம்ஜிஆர் பண்ணாலும் சரி, சிவாஜி பண்ணாலும் சரி, கலைஞர் பண்ணாலும் சரி, அம்பேத்கர் பண்ணாலும் சரி, ரஜினி, கமல், நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணாலும், அப்துல் கலாம் ஐயா, எந்த ஆர்டிஸ்ட் பண்ணாலும் அப்படியே தத்ரூபமாக அப்படியே இருப்பார்.
போலாம் போலாம்.
நான் அவரோட வீடியோலாம் நம்ம இதில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ வண்டி வந்துருச்சு, கிளம்பிடுறோம்.
பாய் பாய் பாய்.
கிளம்பிட்டு அங்கே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். அண்ணா கிளம்பலாமா? வண்டி வந்துச்சா?
போகலாம் போகலாம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம், ரொம்ப சந்தோஷம் நான் உங்களெல்லாம் பார்த்ததுல.
சந்தோஷம்.
ம், கீழே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டோம். கார் வந்துச்சு புக் பண்ணி. ஆனால் கார் இவ்வளோ லக்கேஜை பார்த்துட்டு ஏற்ற மாட்டேன்ட்டாங்க. அதனால் ஆட்டோ புக் பண்ணியிருக்காங்க, 2 ஆட்டோ. ஆட்டோவில் ஸ்பாட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்துச்சு. ஆட்டோவில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஸ்பாட்டுக்கு போயிட்டு வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விவேக் நகர்லேருந்து 20 கிலோமீட்டர் ஸ்பாட்டு. ஆட்டோவில் வந்துட்டோம். 20 கிலோமீட்டர் பக்கத்தில் 2 கிலோமீட்டர் இப்போ வந்துட்டோம். 2 கிலோமீட்டரில் ஸ்பாட் வருது. ஸ்பாட்டுக்கு போயிட்டு வீடியோ போடுறோம். வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் ஸ்பாட்டு நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சன் டிவி புகழ், விஜய் டிவி புகழ், மிமிகிரி கிரியன் இருக்கார்.
ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? பெங்களூர் பெங்களூர் நல்லா இருக்கோம் செல்லம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? லவ் யூண்ணா.
Love you love you. Bangalore வந்திருக்கோம்.
அண்ணனை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
வாங்கண்ணா, மலேசியாவிலிருந்து வந்திருக்காங்க.
வாங்க
யூடியூப் சேனல் வாங்க.
வாங்க மேடம், வாங்க. நல்லா இருக்கீங்களா சார்?
சிங்கர்
நல்லா இருக்கீங்களா? வாங்க மேடம், வாங்க வாங்க வாங்க
மலேசியாவிலிருந்து நிகழ்ச்சி வந்திருக்காங்க.
மேடம். ரொம்ப சந்தோஷம் மேடம் உங்களை பார்த்ததுல.
நிகழ்ச்சிங்க மலேசியாவிலிருந்து
அப்படியா? Super madam, super madam. சரி,
இவர் கலை.
எம்ஜிஆர் கலை.
எம்ஜிஆர் கலையண்ண காலையிலேயே நான் சொல்லிட்டேன், அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. வேற லெவலில் கலக்குவார். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி இப்போ எல்லா பர்ஃபார்மன்ஸும் பார்ப்பீங்க.
புரட்சித் தலைவருடைய அன்பு ரசிகர்கள் இந்த திருமண விழாவிற்கு அனைவரும் வந்திருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு. சக மேடை கலைஞர்கள் அனைவரையும் வருக வருக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. இங்கே பாருங்க, நல்லபடியாக முடிஞ்சுது. என்ன சாப்பிட்டு வந்துக்கிறோம். ஆமாம், ஈவினிங் ஒரு நிகழ்ச்சி இருக்கான், அங்கே போயிட்டு வீடியோ போடுறேன். இப்போ நம்ம முன்னாடி யார் யார் சாப்பிட்டுட்ருக்கான்னு பார்த்தா நம்ம எம்ஜிஆர் சாப்பிட்டுட்ருக்காரு. எம்ஜிஆர் சாப்பிட்டுட்ருக்காரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் நிகழ்ச்சி வந்து இங்கே தான் பண்ணோம். பெங்களூரில் மதியானம் நிகழ்ச்சி பண்ணோம். அங்கேருந்து வந்து ஈவினிங் இங்கே பண்ண சொன்னாங்க. ஆனால் வந்து வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. எல்லாருமே வந்தது இங்கே லேட் ஆகிடுச்சு. அதனால் டக்கு டக்குன்னு ரெடி ஆனதால் வீடியோ அவ்வளோ அப்லோட் பண்ண முடியல. மற்ற எல்லா வீடியோவும் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? நல்லபடியாக நிகழ்ச்சி முடிஞ்சது. அண்ணன் வந்து கலக்கிட்டார். அந்த விக்ரம் கமல்ஹாசன் கிட்டப்பும் அப்புறம் ரோபோ இதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் வந்துடும்.
தம்பி கூட Ajith Vijay கலகு கலகுன்னு கலக்கிட்டார்.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you.
சொல்ல தேவையில்ல தம்பிய.
அப்புறம் என் மனைவி அம்மா வந்து அம்மா கிட்ட போட்டாங்க, அதையும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அண்ணா இங்கே பாருங்க, பாக்கியராஜ் அண்ணா சார் இங்கே பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ சென்னை வந்துட்டோம். 2 நாளாக உங்களுக்கு வீடியோ எல்லாம் போட்டிருப்பேன். கிருஷ்ணகிரி போயிருந்தோம், அங்கே நிகழ்ச்சி இது போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பெங்களூர் நல்லபடியாக முடிஞ்சது. முடிச்சுட்டு இப்போ சென்னைக்கு வந்துட்டோம். எல்லா வீடியோவும் நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் எப்பவும் மாதிரி, ஓகேங்களா? Love you all.